அப்படின்னு சொல்ற கர்த்தர் அவர்.
சிலுவையில அடிச்சு காலில் அரைஞ்சது என்னது?
ஆனால் அவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ளாத பட்சத்தில் அவர் மேல் நம்பிக்கை வரவே வராது.
சும்மா இல்லை, வருத்தம். ஏழு தடவை ரத்தம் சிந்தினார்.
அவர் தோளில் நாம் ஏறிக்கொள்ளவே முடியாது. பயம் நம்மை ஆட்கொண்டு விடும்.
ஏழு தடவை. ஆம், ஒரு தடவை அடிச்சு ரத்தம் ஓடி சகல தடவை
ஒரு சின்ன பொருள் வாங்கணும்னா கூட அந்த பொருளை பற்றின அறிவு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ கேள்வி கேட்குறோம். ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும், ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னா நல்ல பிராண்டாக இருக்கணும்.
அடி இல்லையா?
அந்த பிராண்டுக்கு நம்ம என்ன கேட்போம்? இந்த பிராண்டுக்கு கேரண்டி, வாரண்டி.
என்னது? அடிச்சவுக்கு ஆணி முள்ளு சவுக்கு அடிச்சு இழுக்கும் போது பின்னாடி
வாரண்டி எப்படி கேட்போம்? லைஃப் டைம் வாரண்டி கொடுப்பீங்களா? எக்ஸ்டெண்டட் வாரண்டி இருக்கா? இதுக்கு நாங்கள் பே பண்ணி எக்ஸ்டெண்டட் வாரண்டி வாங்கிக்கிறலாமா?
ஒரு தடவை, ரெண்டு தடவை, நாற்பத்தி ஒம்பது அடியில
அப்படிலாம் விசாரிச்சு, அதுவும் எப்படி போவோம் அப்படின்னா நல்ல பிராண்டு, நல்ல எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு பிராண்டை தான் நம்ம சூஸ் பண்ணவே செய்வோம்.
ஒரு ஊழியக்காரர் புத்தகம் எழுதியிருக்காரு. முதுகுல காயம் இல்லை
வாரண்டி இல்லாம வாங்கவே மாட்டோம். ஒரு சாதாரண பொருளுக்கே நம்மளுக்கு அவ்வளோ நம்பிக்கை தேவைப்படுது.
சொல்ல, காயம் இல்லை,
அவ்வளோ அறிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை நம்ம நம்பவே செய்கிறோம்.
காயம் காயம் இல்லை. ஏன்?
யாராவது அந்த கம்பெனிக்காரன் வந்துட்டு பேரே தெரியாத ஒரு பிராண்டை கொண்டு வந்து உங்க கையில கொடுத்து, உங்களுக்கு இது லைஃப் டைம் வாரண்டி, நீங்க ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குனீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்கன்னா பெரிய ஆஃபர் தானே இது.
முதுகே இல்லையா? முதுகே இல்லையா? இல்ல, முதுகுல சதை இல்ல,
லைஃப் டைம் வாரண்டி, ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கினா ஒரு வாஷிங் மிஷின் ஃப்ரீ, இன்னும் நீங்க அடிச்சு பேசுனீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு ஏசி ஃப்ரீ அப்படின்னு சொல்றாங்க.
முதுகுல சதையே இல்ல,
நீங்க வாங்குவீங்களா அந்த பொருளை?
காயம் காயம்
எல்லாமே அதே பிராண்ட்ல நாங்க கொடுத்துட்றோம்.
சதையே இல்லைன்னா காயம் இருக்குமா?
யோசிப்பீங்களா இல்லையா? ஏன்னா இதை வரைக்கும் அந்த பிராண்டை பத்தி உங்களுக்கு எந்த அறிவும் இல்லை, யாரு சொல்லியும் நீங்க கேள்விப்பட்டது கிடையாது.
இருக்காது. இல்ல ஆணி
அதனால அது மேல நம்பிக்கை இல்லை. வாரண்டி இல்லை, வாரண்டியே அவங்க கொடுத்தாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவோம்.
பிச்சுக்கிட்டு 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 வர முதுகுல எலும்பு எலும்பு
The knowledge about the thing that you're going to purchase makes you trust.
இல்லை. சும்மா படத்துல
நீங்க வாங்கக்கூடிய பொருளை பற்றின அறிவு என்ன செய்யும் அப்படின்னா, இதை வாங்கினா நிச்சயமா இது என்ன பண்ணும், ஓடுங்கிறத, நல்ல வேலை செய்யுங்கிறத நம்பி அதை வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வச்சிடறோம்.
சும்மா படம் படம் ஆ ஒரு தடவைனா ஒரு தடவை என்னது?
ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ லைஃப் டைம் வாரண்டி, கேரண்டி.
ரத்தம். முதல் தடவை ரத்தம் சிந்தப்பட்டு இறக்கல,
உங்களுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய வாழ்க்கைக்கு தன்னுடைய பிள்ளையை சிலுவையில பலி கொடுத்து நமக்காக லைஃப் டைம் கேரண்டி ஒண்ணு கையில கொடுத்து, நீ பயப்படாத, நீ பயப்படாத, உன் கூடவே நான் இருக்கிறேன், நீ போற போற இடங்கள் எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட நான் இருப்பேன்னு உனக்கு சொல்லலையா?
இறக்கல. நம்மளாம் சத்தம்னா ரத்தம் ஓடணும். ஏன் ரத்தம் ஓடித்தான் சத்தத்தை போகும். ஆ அப்ப இயேசு
பலங்கொண்டு திடமனதா இரு, மோசஸ் கூட நான் எப்படி இருந்தனோ அதே போல நான் உன் கூடயும் இருப்பேன் அப்படின்லாம் எவ்வளவோ கேரண்டி இதுல இருக்கு, லைஃப் டைம் வாரண்டி இருக்கு.
சாகல. முதல் தடவை ரத்தம் போச்சு. ரெண்டாவது தலையில முடியல, சும்மா பிடிக்கல.
ஆனா நம்ம என்ன பண்றது இல்ல, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாததுனால, இதை பற்றின அறிவு நம்மளுக்கு இல்லாததுனால, என் தேவன் யார், அவர் எனக்கு கொடுத்த வாக்குகள் என்ன, அவர் எனக்கு கொடுத்த கேரண்டி என்ன, என்னுடைய லைஃப் டைம் வாரண்டி என்ன அப்படி என்பதை நாம் அறிந்து கொள்ளல.
ஆ முள் சின்ன முள் இல்ல, நீளமான முள். அடிச்சு அடி உள்ள போய் கண் வழியா போய் கண் தள்ளிட்டான்.
அதை அறியாததுனால, என் தேவன் யார் என்பதை நான் அறியாததுனால என் தேவன் கொடுக்கிற திட்டங்களையும் நான் ஏற்றுக்கொள்வதற்கு நான் மனதாய் இல்லை.
அப்ப கண்ணு ஆபரேஷன் பண்ணாங்க. அப்போ நரம்பு ஸ்க்ரூ வச்சாங்க. நரம்பு
ஏற்றுக்கொள்கிறீங்களா? எத்தனை பேர் இதை நான் சொல்றது ஆமான்னு நீங்க ஆமோதிக்கிறீங்க?
வலி எப்படி
நிறைய நேரங்கள்ல because you don't know your Lord, because you don't know who your God is,
ரத்தம் கொலிக்கும், ரத்தம் கொலிக்கும். அந்த முள்ளு நிக்க இயேசு கிடையாது.
அவர் நல்ல தேவன் அப்படிங்கிறதை அறியாததுனால தான் அவர் கொடுக்கிற திட்டங்களை நம்ம பல நேரங்கள் என்ன பண்றோம், டவுட் பண்றோம்.
முள்ளு கண்ணு முழி வெளியே தள்ளிட்டான்.
பிளான் ஏல குவிட் பண்ணிட்டு பிளான் பில போய் நின்றுறோம்.
அடிச்சான்.
அவருடைய திட்டங்கள் வேண்டாம், பயமா இருக்கு,
ரத்தம் ரெண்டாவது ஆ உள்ள போனாலே செத்துருவாங்க.
எங்கேயாவது தடுமாறிடுவனோன்னு பயமா இருக்கு, வேண்டாம் அப்படின்னு பிளான் பிக்கு ஸ்விட்ச் ஓவர் பண்ணிடுறோம்.
உள்ள வர போனா செத்துருவாங்கல்ல.
லேக் ஆஃப் நாலேஜ், தேவன் யார் என்ற அறிவு இல்லாத பட்சத்துல உங்கள் தேவன் யார், உங்களை அழைத்த தேவன் யார், உங்களை விசாரிக்கிற தேவன் யார், உங்களை சுமக்கிற தேவன் யார் என்பதை நாம் அறியாத பட்சத்தில் அவர் கொடுக்கிற திட்டங்கள், அவர் கொடுக்கிற நல்ல நல்ல யோசனைகள், ஆலோசனைகள், வாக்கு தத்தங்களை நாம் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ரத்தம் ஓடும் ரத்தமே முள் ரத்தம் உள்ள போனாங்க போனாங்கடா. வேலைதான். முன்னாடி ரத்தம் போனாங்கட்டது சிலுவை ஆணி அடி
பவுல் பாருங்க, எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியில சிறைச்சாலையில இருக்கிற ஒரு டஞ்சனுக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க, அவரை துன்புறுத்துறாங்க.
ஆணி கிடையாதான், ஆணி கிடையாதான்.
ஆனாலும் திமோத்தேயுக்கு எழுதும் போது சொல்றாரு, ரெண்டு திமோத்தி ஒன்னாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசத்துல வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், இவ்வளவும் எனக்கு நடக்குது, என்னை ஒரு டஞ்சனுக்குள்ள போட்டு என்னை துன்புறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் சுவிசேஷத்தின் நிமித்தம் நான் ஏன் தெரியுமா அவன் வெட்கப்படுகிறது?
ஆப்பு ஆப்பு ஆணி நிக்குமா? ஒடிஞ்சிரும். ஆணி கிடையாது. ஆப்பு
He knew who his God.
ஆணி
அறிந்திருந்தபடியினால தம்முடைய வாழ்க்கையை முழுவதுமாக அவர் கையிலே ஒப்பு கொடுத்தது மாத்திரமல்லாம முடிவு பரியந்தம் அதை காக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று அவர் நிச்சயித்து இருந்தார்.
வலிக்கும். ஆணி கிடையாது. அடிச்சா அடிச்சா ரத்தம் உள்ள ஒரு சொட்டு நிக்காது,
அதனாலதான் அவர் சொல்றாரு, அவருக்கு நிறைய தகுதிகள்.
போயிரும்
பவுல் சாதாரணமான ஒரு ஆள் கிடையாது.
போயிரும்,
பவுல் சாதாரண ஒரு ஆள் கிடையாது. பிலிப்பியர் மூணுல நம்ம வாசிக்கிறோம், ஆறு ஏழு எட்டுலலாம் அவர் அவருடைய குவாலிஃபிகேஷன்ஸ் நிறைய சொல்றாரு.
சாவல. அடுத்தது இதே ஆப்பு ஆப்பு காலில்
எபிரேயன் எபிரேயன் நான், விருத்த சேதனம் பெற்றவன் நான் அப்படின்னு அடுக்கிறாரு அவரை குறிச்சி.
காலை சேர்த்து வச்சு
எட்டாவது வசனத்துல, நாம் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்பட்ட படாதவன்.
ஆணி நிக்குமா? கழுத்துல பார்த்து ஆணி. சிலுவை என்னதுன்னா
இவ்வளத்தையும் சொல்லிட்டு என்ன சொல்றாரு? ஆனால் என் தேவனாகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக இவைகள் அனைத்தையும் நான் நஷ்டமாக எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார் அவர்.
இது தண்டனை. சிலுவை என்னன்னா தண்டனை. அதனால யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்க,
தேவனை அறிகிற அறிவே மேன்மையானது.
தாங்கி போயிருவாங்க. ஆனா அது இல்ல, இல்ல,
அவரை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எதுவா இருந்தாலும், தடை செய்கிற எதுவா இருந்தாலும் அதை நாம் நஷ்டமாக எண்ண வேண்டும்.
உண்டா இல்ல, விழுந்து
அது உங்களுடைய பணமாக இருக்கலாம், உங்களுடைய அந்தஸ்தாக இருக்கலாம், உங்களுடைய அத்தாரிட்டேட்டிவான பொசிஷனா இருக்கலாம்.
இல்ல. அடுத்தது கையில் ஆணி, அடுத்து கால்ல ஆணி.
ரத்தம் போயிருக்கும்ல, உயிரோட இருந்தா
ஆனால் தேவனை அறிகிற அறிவே மேன்மையானது. அவரை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எது வந்தாலும் அதை நாம் நஷ்டமாக எண்ண வேண்டும்.
ஒவ்வொன்றும் நமக்காக. ஒவ்வொன்றும் யாருக்காக? நமக்காக.
தேவனை அறிவி அறிகிற அறிவு அடைய அடைய நம்மிடத்துல தேவன் யார் என்பதை நாம் அறிய அறிய அவர் மேல் நம்பிக்கை பிறக்கும்.
நம்முடைய பாவத்தினால் நம்ம தண்டனை கூடாது, முடியாது. நீ செஞ்ச பாவத்துக்கு தண்டனை கொடுத்தா உன்னால் முடியுமா?
என் தேவன் இன்னார், அவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவர் என்பதை நான் அறிந்து கொள்வேன்.
முடியாது,
அறிந்து கொண்ட மாத்திரத்துல என்னுடைய என்னுடைய முழு வாழ்க்கையை, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய பிரயாசங்களை நான் முற்றிலுமாக அவருடைய கரத்துல நான் ஒப்பு கொடுப்பேன்.
முடியவே முடியாது. வாலிபத்துல தப்பு பண்றான், அடுத்து வயசான பிறகு தண்டனை அனுபவிக்கான். தாங்க முடியுதா?
தேவனை அறிகிற அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுடைய விசுவாச வாழ்க்கைக்கு.
முடியாது. என் பாட்டி, என்னுடைய பாட்டிமா அவங்க
நாம் விசுவாசத்துல பலப்படணும், விசுவாசத்துல வலுவடையணும் என்றால் முதலாவதாக தேவனை அறிகிற அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
போய் தப்பு தப்பு பண்ணாங்க.
ஹல்லேலூயா. அவர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க.
லாஸ்ட்ல இயேசு இருந்துட்டா தண்டனை இல்லை.
ஒரு டஞ்சனுக்குள்ள இருந்து அவர் பேசுறார்.
இயேசு இருந்தாருனால இல்ல.
I know, எனக்கு தெரியும், நான் விசுவசிக்கிற தேவன் யார் என்பது எனக்கு தெரியும்.
லாஸ்ட்ல தண்டனை என்னன்னா வயசு இல்ல,
முடிவு பரியந்தம் அவர் என்னை காக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
எலிசபெத் சுகரு, சரி, குடி குடி
ஷுவரிட்டி பாருங்க, அவரை அறிந்த அறிவு. அவர் கஷ்டத்தின் வழியா போகும்போது அவர் சொல்றாரு, நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன், நான் வெட்கப்படுறது இல்லை.
குடிக்க முடியாது, முடியாது, குடிக்க முடியாது,
அப்ப நான் அந்த தேவனை நான் எப்படி அறிந்து கொள்வது?
முடியாது.
ஒருத்தங்க நம்ம அறிந்து கொள்ளணும் அப்படின்னா அவங்களோட உறவு உறவாடணும்.
தாங்குது, தாங்குது.
அவங்கள பேசினாதான் அவங்க யாருங்கிறதே நம்மளுக்கு தெரியும்.
ஒண்ணு குடிப்போம்
நம்ம பேசி அவங்க பேசுறத கேட்கும் பொழுதுதான் அவங்க யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க எப்படிப்பட்ட குணம் உள்ளவங்க, அவங்களுக்கு என்னென்ன ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒருத்தருடைய நம்ம பழகும் போதுதான் அவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.
சொல்லுவாங்க. முன்னாடி நல்லா தப்பு தப்பு பண்றது லாஸ்ட்ல முடியாது,
வேதத்தின் மூலமாக அவர் நம்மோடு கூட பேச தயாராக எப்பொழுதும் இருக்கிறார்.
முடியாது, முடியாது.
வேதத்தை வாசிக்கும் பொழுது நம் தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும்.
அம்மா அப்பா ரெண்டு பேரும்
ஒருவேளை ஒரு கஷ்டமான சூழ்நிலை வழியாக சுகவீனத்துல பலவீனத்துல இந்த வேதத்திடத்துல நீங்க போய் வாசிக்கும் பொழுது நீங்கள் திருப்புற பகுதியில ஏசாயா இருபத்தி எட்டு ஐந்தாவது வசனம், சாரி இருபத்தி ஐந்து எட்டாவது வசனம் நீங்க வாசிக்கலாம்.
அப்பா அம்மா புண்ணு
அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்குவார் என்ற வசனத்தை வாசித்த உடனே தேவன், yes, he is a God who won death.
புளிச்சு
மரணம் அவரை பிடித்து வைக்க முடியவில்லை.
நிறுத்துவோம்.
அவர் உங்களோடு பேசுவார். Don't you know that?
பாவம் இதெல்லாம் தண்டனை.
நான் மரணத்தை ஜெயமாய் விழுங்கின கர்த்தர் என்பது உனக்கு தெரியாதா?
நம்ம பாவம் செய்ததுக்கு தண்டனை வந்தா தாங்குமா?
Death can have no hold over me உனக்கு தெரியாதா?
தாங்காது.
இதை வாசித்துட்டு இருக்கும் போதே அவர் ஞாபகப்படுத்துவார்.
எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியும்.
எவ்விருடைய வீட்டுக்கு நான் போனேன் தெரியுமா?
இல்ல, கிராமத்தை போயிட்டா தாங்காது.
எவ்விருடைய மகள் மரிச்சு போயிருந்தா. ஆனா நான் சொன்னேன், அவ மரிக்கல, அவ உறங்கி கொண்டிருக்கிறான்னு சொன்னேன்.
எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிறேன்.
அவ கையை பிடிச்சு தலித்தா குமின்னு சொன்னேன்.
இயேசு எல்லாமே நீ சிந்தனைகளை தப்பு தப்பு எல்லாத்தையும் அவர் வாங்கி வந்தார்.
சிறு பிள்ளையே எழுந்திரின்னு சொன்னேன். அவ எழுந்திருச்சா. நான் இருக்கிற இடத்துல சாவ கூட பேக் ஆஃப் பண்ணிட்டு போகணும்னு உனக்கு தெரியாதா?
ஆணி வாங்கி கையால பாவம் அவர் செஞ்சதுல அவர் ஆணியெல்லாம் வாங்கிக்கிட்டார்.
தெரியுமா தெரியாதா? Even death can pack off when I hold your hand.
காலில் வேற வேற நடந்து போனோம்.
இதான் தேவனை அறிகிற அறிவு.
காலில் ஆணி வாங்கிக்கிட்டார். இப்ப என்னது லாஸ்ட் முன்னால என்ன
வசனம் உங்களோடு பேசும் பொழுது வசனம் உங்களுக்கு சொல்லும் உங்கள் தேவன் யார் என்று.
போச்சே ஈட்டி ஈட்டிய
அவர் அவருடைய சுபாவங்களை வெளிப்படுத்துவார். நான் மரணத்தை ஜெயமாக விழுங்கின கர்த்தர், பயப்படாத. இந்த வியாதி உன்னை மேற்கொள்ள முடியாது, இந்த சுகவீனம் உன்னை மேற்கொள்ள முடியாது.
ஆணி ஒரு குத்துறா.
உனக்காக நான் அந்த கோரமான சிலுவையை எடுத்தேன்.
ஒரே ஒரு சொட்டு ரத்தம் வெளியே.
ஆனாலும் அந்த மரணம் என்னை மேற்கொள்ள முடியவில்லை, என்னை பிடித்து வைக்க முடியவில்லை.
அடுத்து தன் தண்ணி வருது. என்னது?
உனக்காக அந்த ஜெயத்தை எடுத்தேன், நீ சுகமா வாழணுங்கிறதுக்காக.
கடைசி ரத்தம் இல்ல, தொல்ல தண்ணி வருது.
Hold my hand now. என் கரத்தை பிடிச்சிக்கோ. சிறு பிள்ளையே எழுந்திரின்னு அன்னைக்கு நான் சொன்னேன்ல, இன்னைக்கு நான் உன்னை பார்த்து சொல்றேன், எழுந்திரு, உன் படுக்கை விட்டு நீ எழுந்திருன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை நம்மளிடத்துல பேசும் பொழுது என் தேவன் யெகோவா ராஃபா என்பதை நான் அறிந்து கொள்வேன்.
அல்லேலூயா. ரத்தம் முடிஞ்சிட்டு ரத்தம் அவ்வளவுதானா? தண்ணி
அவர் யாவே ரொஃபேகா என்பதை நான் அறிந்து கொள்வேன். அவர் கொடுக்கிற சுகம் நிரந்தரமானது என்பதை நான் அறிந்து கொள்ளுவேன்.
லாஸ்ட் ரத்தம் இல்ல இல்ல,
நான் அறிந்து கொள்ளும் பொழுது என்னுடைய விசுவாசம் பெருகும். நான் அறிய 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 என் தேவன் மேலுள்ள நம்பிக்கை எனக்கு பெருகும்.
அவர் அறுத்த முடிச்சல ரத்தம் ஒருத்தருடைய தண்டனைய வாங்கல, உலகத்தின் தண்டனை அவ்வளத்தையும் தான் வாங்கிக்கிட்டார்.
ஒருவேளை ஒரு சூழ்நிலையில உங்களுடைய எதிர்காலத்தை தொலைத்து நிற்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க இந்த வேதத்திடத்துல வந்து திறந்து வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்துல ஆகார் அன்னைக்கு தன்னுடைய ஃபியூச்சரை செத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தா வனாந்திரத்துல தன்னுடைய பிள்ளை அவளுடைய கண்களுக்கு முன்பாக சாகிறத பார்த்து அவளால முடியல, ஓடி போறதுக்கு பாக்குறா.
பலன் என்ன? நீங்க பலனை பெறணும். பாவத்தின் பலனை இல்ல, இயேசு அறுத்த முடிச்சதுடைய பலனை நீங்க பெறணும்.
எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, புருஷன் கைவிட்டுட்டாரு, எஜமாட்டி துரத்தி விட்டுட்டா, யாருமே இல்ல, நோ ஃபியூச்சர், நோ ஹோப்.
அதனுடைய பலன் என்ன?
ஓடிக்கிட்டு இருக்கா.
ஆசீர்வாதம், நன்மை, ஆசீர்வாதம், நன்மையை நீங்க பெறணும்னு.
பிள்ளைய தாகத்துல விட்டுட்டு தூரத்துல நின்னு பார்த்துட்டு இருக்கா. வாசிக்கும் பொழுது அவர் அவருடைய சுபாவத்தை வெளிப்படுத்துவார். உனக்கு தெரியுமா, ஆகாருக்கு அன்னைக்கு ஹோப்பே கிடையாது, ஆகாருக்கு அன்னைக்கு ஃபியூச்சரே கிடையாது.
அல்லேலூயா.
தன் பிள்ளை சாவதை பார்த்து அழுது கொண்டிருந்தாள்.
அப்படி அவர் அறுக்கப்பட்டதுடைய பலனை நம்ம பெறுறது எப்படி?
நான் அவளை தேடி போனேன், நான் அவளை பார்த்தேன். ஆபிரகாம் பார்க்கல, சாராள் பார்க்கல.
நான் நம்ம அவர் தலையில கேட்டார், நீங்க தலை குனிஞ்சி
ஆனா என் கண்ணுக்கு ஒன்றும் மறைவாக இருக்க முடியாது, என் கண்களுக்கு ஒன்றும் தப்ப முடியாது.
கூடாதுன்னு
நான் அவளை தேடி போனேன், அவளுக்கு ஒரு ஊற்றை காமி காண்பித்தேன்.
சொல்ல. ஏன் நீங்க தலை குனிஞ்சு கூடாது.
அவளுக்கு செய்தது உனக்கு நான் செய்ய மாட்டேனா? Surely you have a hope.
அழுத்தம் நீங்க மனசுல வருத்தத்தோட வாழக்கூடாது.
நிச்சயமாகவே உனக்கு ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஷரதலந்தரி ரீமஹதரதலா. எத்தனை பேர் நம்புறீங்க அவர் உங்களை நடத்துகிற தேவன்?
எந்த
Thank you Jesus. Thank you அப்பா. ரபகலதல ஷரதலதல நீகதரதரந்தலோ.
எல்லாமே
Thank you.
தலை உயர்த்துபவர் நீரே. ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே.
விசுவாசிக்கிறீங்களா அவர் உங்களால நடத்த முடியும்னு?
ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே. ஓ, இன்றும் என்றும் ஆராதிப்பேன்.
ஆராதிங்க அப்படியே.
உமக்கு மறைவாக ஒன்றும் இல்லையே. ஓ, இன்றும் என்றும் ஆராதிப்பேன். என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே. ஏற்ற காலத்தில் என்னை நடத்திடுவீர். என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்து.